இந்த மூணு பொண்ணுங்களுக்கும் சாப்பாட்டு போட்டி வைக்கிறாங்க. அதுல ரெண்டு சாப்பாடு நல்ல சாப்பாடா இருக்கும், ஒரு சாப்பாடு கெட்ட சாப்பாடா இருக்கும். அதை யாரு சாப்பிட்டு முடிக்கிறாங்களோ அவங்க தான் இந்த போட்டியோட வெற்றியாளர்னு சொல்றாங்க. அப்ப அந்த மூணு பொண்ணுங்களும் அவங்க சாப்பாட்டை திறந்து பாக்குறாங்க.
அதுல
ஃபர்ஸ்ட் இருக்க பொண்ணுக்கு கோழிக்காலும், செகண்ட் இருக்க பொண்ணுக்கு பீட்சாவும், தேர்ட் இருக்க பொண்ணுக்கு பூச்சியா வந்திருக்கு. அதை பார்த்து அந்த ரெண்டு பேரும் பயங்கரமா சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆனா
அந்த மூணாவது இருக்க பொண்ணு அதையும் சாப்பிட்டு முடிச்சு ஃபர்ஸ்ட் காம்படிஷனே ஜெயிக்கிறா. செகண்ட் காம்படிஷன்ல ஃபர்ஸ்டா இருக்க பொண்ணுக்கு கேக்கும், மூணாவது இருக்க பொண்ணுக்கு சூஷியும் வைக்கிறாங்க.
செகண்ட்
ரெண்டாவது இருக்க பொண்ணுக்கு கேவலமான காரசாரமான மீன் வச்சிருக்காங்க. அதை பார்த்து அந்த பொண்ணுக்கு பயங்கரமான ஷாக்கா இருக்கு. அதனால மூணாவது இருக்க பொண்ணை டைவர்ட் பண்ணி அதை மாத்தி வச்சாரா. அந்த மூணாவது இருக்க பொண்ணு அதையும் சாப்பிட்டு முடிச்சு கடைசி காம்படிஷனுக்கும் போறா.
கடை
கடைசி காம்படிஷன்ல தேர்ட் இருக்க பொண்ணுக்கு சிக்கனும், ரெண்டாவது இருக்க பொண்ணுக்கும் சேமியா வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இருக்க பொண்ணுக்கு மோசமான கத்திரிக்காய் வச்சிருக்காங்க.
மோச
ஆனா அந்த பொண்ணுக்கு என்ன பண்றது தெரியாம யாருக்குமே தெரியாம மூணாவது இருக்க பொண்ணு தண்ணி குடிக்கிற கேப்ல மாத்தி வச்சாரா. அந்த மூணாவது இருக்க பொண்ணு அதையும் பார்த்துட்டு அந்த பிளேட்டையும் சாப்பிட்டு முடிக்கிறா.
ஆனா
இப்ப யாரும் அந்த காம்படிஷன்ல வின் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்றாங்க. அதுல ஜெயிச்சது வேற யாரும் இல்ல, அந்த மூணாவது இருக்க பொண்ணு தான். நீங்க ரெண்டு பேரும் உங்க தட்டை சாப்பிடாம எல்லாத்துக்கிட்டையும் மாத்தி வச்சீங்க. ஆனா அந்த மூணாவது இருக்க பொண்ணு தான் அவளுக்கு கொடுத்ததையே சாப்பிட்டு நீங்க மாத்தி வச்சதையே சாப்பிட்டு வின் பண்ணிருக்கான்னு சொல்றாங்க.
அவ.